வணக்கம், நான் டாக்டர் பிரகாஷ் கிருஷ்ணசாமி. நான் கோவையில் இருக்க பிரபல ஹாஸ்பிட்டலான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் வயிறு, குடல் பாகம் மற்றும் கல்லீரல் பாகம் சிறப்பு அறுவை சிகிச்சை டாக்டராக இருக்கேன். இப்போ காமனாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். அதாவது வயிறு வலி, வயிறு உப்புசமாக இருக்குது, இல்லை மஞ்சள் காமாலை, கல்லீரல் சுருக்கம், இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நம்ம இப்போ வந்து அடிக்கடி பார்க்குறோம். நம்ம ரிலேஷன்ஸ்லேயே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தொந்தரவுனால அவதிப்படலாம். என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து முன்னாடியே ஒரு செக்அப் பண்ணியோ ஒரு டெஸ்ட் பண்ணியோ ஏதாவது பெரிய தொந்தரவு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதுக்காக ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஆர்கனைஸ் பண்ணுற இலவச மருத்துவமனை முகாம் ஊட்டியில் நடைபெற இருக்கு. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்கலாம், டவுட் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதில் எந்த இதாக இருந்தாலும் எங்களை வந்து நீங்கள் கலந்தாலோசித்து ஒரு சிறந்த சிறந்த அட்வைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலே அறுவை சிகிச்சை பற்றி உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும் அப்படின்னாலும் எங்களை வந்து தாராளமாக அணுகலாம். ஸோ மறந்துடாதீங்க, இந்த முகாம் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊட்டியில் இருக்கிற தேவாங்கர் கல்யாண மண்டபத்தில் காலை ஒன்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடைபெற உள்ளது. ஸோ இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி.